அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள், மெயின் விஷயம் அம்மாவுக்கும் உங்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், சிக்கல்கள், சண்டைகள். வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லை. மெயினா வீட்டு ஓனர் இருந்தாருன்னா அவருக்கும் உங்களுக்கும் கடுமையான சண்டை. ஆஃபீஸ்ல கூட வேலை செய்யக்கூடிய சபார்டினேட் மூலியமா கடுமையான சண்டை. ஸ்கூலுக்கு போக முடியல. கூட வேலை செய்யக்கூடிய ஆசிரியர் மூலியமா பயங்கரமான ப்ரெஷர், சண்டை. செஸ்ட் ஒரே ப்ராப்ளம். சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களுக்கு அட்டாக் கூட வந்திருக்கலாம். இது எல்லாம் முடிஞ்சுது. All this negative things are over. இப்போ என்ன நடக்க போகுது? பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்க போறார் சூரியன், குரு, புதன், பஞ்ச கிரக சேர்க்கை. மூணு முக்கியமான பஞ்ச கிரகங்கள்ல மூணு கிரகங்களுக்குரிய சேர்க்கை. மூணுல ரெண்டு ராஜ கிரகம், அருமையான கிரகம். ஒண்ணு தன்னுடைய வீட்டுல ஆட்சி பெற்றக்கூடிய முழு பலத்தோட உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன், திரிகோணத்துல ராகு, அசாத்தியமான வலிமை. கும்ப லக்னம், மிதுன லக்னம், துலா லக்னத்துல பிறந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பா கண்டம் கொடுக்கும். கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு கண்டம் கொடுக்கும். மருத்துவர்களுக்கு கண்டம் கொடுக்கும். ஆனா உங்களுக்கு மத்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சூப்பரா இருக்கும். பலவிதமான பாராட்டு பத்திரங்கள், சான்றிதழ்கள், மாபெரும் சபைகள்ல போய் பேசுறது, எஜுகேஷ்னலி ஹைலி குவாலிஃபைடா இருக்கிறது, பட்டம் பெறுறது, சான்றிதழ் பெறுறது, பாஸ் ஆகிறது, NEET, medical exam, government exam, U P S C, T N P S C, A P S C, என்ன எஸ்சிஓ எல்லாத்துலேயுமே அந்த பாஸ் ஆகி ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். சூரியன் ராகு உட்கார்ந்திருக்கும் பொழுது பொதுவாகவே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். பட் இன் ஜென்ரல் பார்க்கும் பொழுது it is good, time is good. எதிர்பாராத பல நன்மைகள் நடக்கும். பல நன்மைகள், அசாத்தியமான நன்மைகள் நடக்கும். பட் the same time ஏழாம் இடம் அப்படிங்கிறது வயிறு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயும் கேதுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக மலக்குடல், சிறுகுடல், பெருகுடல், அதுல இன்ஃபெக்ஷன், கட்டி. ஒரு சில பேருக்கு கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவருக்கு கடுமையான ஹெல்த் இஷ்யூஸ், பிரச்சனை. சில பேருடைய வீட்டில் கேன்சர் டிடெக்ட் பண்றது, கட்டி இருக்குன்னு டிடெக்ட் பண்றது, சாப்பிட முடியாம தவிக்கிறது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் கிடையாது, பார்ட்னர் பிஸ்னஸ் யார் இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க மூலியமா நமக்கு கேஸ், சண்டை, நம்ம சண்டை போடுறது. இக்னிஷன் யாருன்னா உங்ககிட்ட தான் இருக்கும். இது எல்லாம் இருக்கக்கூடிய நிலைமைகள் தான். பட் பேசிக்கலாக மிகப்பெரிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக இருந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. என்ன பண்ணலாம்னு சொல்லிடுறேன், அது பண்ணிட்டா போதும். முனீஸ்வரன் வழிபாடு.
இந்த வாரத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு முனீஸ்வரனை பிடிச்சிக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும், நல்லா இருக்கும். பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு வந்தது தாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.